ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஒரு பாட்டு ஒன்று இப்போ பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. பாட்டை கேட்டாலே உங்கள் மேலே புல்லரிக்கும். தூத்துக்குடி குத்துனாரு, தூக்கி போட்டு குத்துனாரு. இந்த பாட்டு பார்த்தீங்களா? இந்த பாட்டு பேரை சொன்ன உடனே நீங்கள் இந்த யூடியூப்பில் போய் தேடுறீங்க. இதுதான் தப்பு. அந்த பாட்டை நீங்கள் கேட்காதீங்க. சின்ன பிள்ளைகள்லாம் இந்த பாட்டெல்லாம் கேட்கவும் விடாதீங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த மாதிரி பாட்டு எழுதும் போது இவனுங்க கஞ்சா எதையாச்சும் குடிச்சிட்டு எழுதுவானுங்களோ, இல்லை இந்த பாட்டு எழுதுறதுக்கு முன்னாடி இல்லாட்டி அவங்க ஒய்ஃபையாவது இல்லாட்டி அவங்க அம்மா யாரையாச்சும் பக்கத்தில் வச்சுட்டு இந்த மாதிரி பாட்டை எழுதி இதை பாடி காட்டினா எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும்ல? அவ்வளோ ஒரு கெட்ட வார்த்தை. இந்த பாட்டை எழுதினவனும் மொக்கன், இந்த பாட்டை படித்தவனும் மொக்கன் தான் உண்மைக்கும். இந்த பாட்டை எப்படிங்க நீங்கள் வெளியில் ரிலீஸ் பண்ணுறீங்க? இந்த பாட்டெல்லாம் இப்படி எழுதி அவ்வளோ ஒரு கெட்ட வார்த்தை. அதில் வர என்னன்னு கேட்டால், அதில் ரொம்பவும் அசிங்கம் என்னன்னு கேட்டால், இந்த பொண்ணுங்க இந்த பொண்ணுங்கெல்லாம் இந்த பாட்டை வந்து போடுறீங்களே, உங்களுக்கு வெக்கமாக இல்லை? உங்கள் அண்ணன் தம்பி மாதிரி யாரும் இல்லை உங்களோட பார்க்குறதுக்கு? இந்த ஃபோட்டோவோட உங்கள் பாட்டை இப்போ உங்கள் அண்ணன் தம்பி யாராச்சும் அப்பாலாம் பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? காரி துப்ப மாட்டாங்க உங்கள் மூஞ்சில். அவ்வளோ ஒரு கேவலமான பாட்டு. அந்த முதல் வரியை மட்டும்தான் நான் படித்தேன். அடுத்த வரியெல்லாம் கேட்டால் நீங்கள் அப்படியே என்னையே திட்டிடுவீங்க. நீங்கள் கெட்ட வார்த்தையில் என்னையே பேசிடுவீங்க. அப்படியாப்பட்ட கெட்ட வார்த்தையில இருக்குது அந்த பாட்டு. நான் கேட்குறேன், இந்த பாட்டெல்லாம் நீங்கள் எழுதி பாடும்போது உங்கள் வீட்டில் உள்ள உங்கள் அக்கா தங்கச்சிலாம் கேட்க மாட்டாங்களா, பார்க்க மாட்டாங்களா? அவ்வளோ அசிங்கமாக இருக்குங்க. அவ்வளோ கெட்டு போச்சு. பாட்டு எழுதுறதுக்கு இல்லைன்னா நீங்கள் பாட்டே எழுதாதீங்க. சும்மா டியூனை மட்டும் போட்டாலே மக்கள் ரசிப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி கேவலமான பாட்டுகளை போட்டு நீங்கள் விமர்சனத்துக்கு தான் இதாகிறீங்க, ஆளாகிறீங்க. இந்த பாட்டுக்கு கீழே கமெண்ட்டை போய் பார்த்தா அவ்வளோ கேவலமாக எழுதியிருக்காங்க கமெண்ட்டு. இந்த பாட்டை எதுக்கு நீங்கள் போடுறீங்க? அதுவும் வயசு பொண்ணுங்கெல்லாம் இந்த பாட்டை போட்டு அவங்களுடைய ஃபோட்டோஸை போட்டிருக்காங்க. வெக்கமாக இல்லை? துப்பணுங்க காரி உங்கள் மூஞ்சில். ஏங்க இந்த மாதிரி பண்ணுறீங்க? எவ்வளோ அழகான பாட்டு இந்த பாடல். முன்ன உள்ள பாட்டு வரியெல்லாம் எடுத்தாலே நம்மளே மறந்து பாட்டு கேட்கலாம். இப்போ பாட்டு வரியை எடுத்தாலே நம்மளை யாரும் பக்கத்தில் இருந்து பார்க்குறானான்னு பார்த்து தான் அந்த பாடலே போட வேண்டியதாக இருக்குது. ஏன் சொல்லுங்கள்? இந்த பாட்டை கேட்டோம்னா நம்மளை அடிச்சிருவானுங்க பக்கத்தில் இருந்து. அவ்வளோ தூரம் கேவலமாக இருக்கு பாட்டு. ரொம்பவும் கெட்ட வார்த்தை. பாட்டு எழுதுங்க, நல்ல பாட்டாக எழுதி ரிலீஸ் பண்ணுங்கள். இல்லாட்டி பாட்டே எழுதாதீங்க. அந்த பாட்டுக்கும் அசிங்கம், அந்த இசைக்கும் அசிங்கம். எவ்வளோ அந்த இசையில் தெய்வம் தங்கி இருக்குது. இந்த மாதிரி பாடலை நீங்கள் பாடினீங்கன்னா அந்த தெய்வமே இல்லாமல் போயிடும். அதனால தான் இந்த பாடெல்லாம் ரசித்து கேட்காத காரணம். இந்த பாட்டெல்லாம் எழுதி பாடுற வேண்டிய பாட்டு கிடையாது.
நீங்கள் உங்களை மறந்து நீங்கள் தனியாக பாடிக்கிருக்க பாட்டு இதெல்லாம் ம மக்களுக்காக உள்ள பாட்டு கிடையாது. அவ்வளோ கேவலம். என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் இருக்குங்க. என் வாயில் ஏதாச்சும் வே- தவறுதலாக வந்துருமோன்னு பக்கு பக்குன்னு இருக்குது ஒரு வீடியோ போட முன்னாடி. ஏன்னா அவ்வளோ கேவலமாக இருக்குது அந்த பாட்டு. யூடியூப்ல எல்லாம் போய் பார்க்குறது சரி, சின்ன பிள்ளையில வச்சுட்டுலாம் இந்த பாட்டை பார்த்துறாங்க. செருப்பால் அடிச்சிருங்க எடுத்தவங்கள. ஏன்னா அவ்வளோ கேவலமாக இருக்கும் அந்த பாட்டு. உறவுகளே, இந்த மாதிரி பாட்டு இந்த பொண்ணுங்களுக்கு சொல்கிறேன், நம்ம பசங்களுக்கும் சொல்கிறேன், இந்த பாட்டெல்லாம் டிக்டாக்கில் நீங்களும் எடிட் பண்ணி போடாதீங்க, நல்லாவே இல்லை. பாய்.